அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. மனம் நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக பல இடங்களில் தேடி அலைந்து திரிகின்றோம். ஆனால் நிம்மதி என்பது அவரவர்களுக்குள்ளேயே இருக்கின்றது என்பது தெரியாமல் பல இடங்களில் பல நேரங்களில் பல பொருளாதாரத்தையும் வீண் விரயம் செய்து கொண்டிருக்கின்றோம். நிம்மதி என்பது கொடுப்பதும் எடுப்பதும் தான். நீங்கள் எதை கொடுக்கின்றீர்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப வரும். அன்பை கொடுத்தால் அன்பு, வெறுப்பை கொடுத்தால் வெறுப்பு. அன்பாக பேசினால் மட்டும் நிம்மதி கிடைத்து விடுமா? இல்லை, அதிகமாக கோவப்பட்டு கொண்டே இருந்தால் நிம்மதி கிடைத்து விடுமா? உங்களுக்கு நடந்தவை திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி பார்த்து கொண்டிருந்தால் நிம்மதி கிடைத்து விடுமா? அல்லது உங்களுக்கு நடந்தவை உங்கள் உடன் இருப்பவர்களிடம் சொல்லிக்கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருந்தால் நிம்மதி கிடைத்து விடுமா? நம்ம எல்லாமே ஒன்றை நோக்கி தான் ஓடிட்டுருக்குறோம். சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி அப்படிங்கிறது. அப்போ நல்லவங்க யார், கெட்டது யார், கெட்டவங்க யார் இப்படின்னு தேடி அலையிறோம். நல்லவங்களும் கெட்டவங்களும் அவரவர்களோட எண்ணத்தின் செயலில் தான் இருக்குது. அப்போது நல்லவங்களை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது, கெட்டவங்களை எப்படி வித்தியாசப்படுத்தி பார்க்கறது அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லவங்க அப்படிங்கிறது உங்களுக்கு பிடித்த மாதிரி, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, உங்களை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி, உங்களுக்கு தகுந்த மாதிரி யாரெல்லாம் பேசுகிறாங்களோ உங்களுக்கு நல்லவங்க. உங்களுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் செய்கிறது வந்து இப்போ உங்களுக்கு வந்து காலையில் எட்டு மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா உங்களை ஆறு மணிக்கு எந்திரின்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க உங்களுக்கு கெட்டவங்க. உங்களை வந்து நீ கரெக்டாக வேலைக்கு போகணும், இல்லை நீ கரெக்டாக படிக்கணும், நீ நல்லா முன்னேறணும்னு யார் உனக்கு சொல்கிறாங்களோ அவங்க உங்களுக்கு கெட்டவங்க. அப்போது நல்லவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நல்லவங்க, உங்களோட தவறை இடித்து காட்டுபவர்கள் கெட்டவர்கள் அப்படிங்கிறது தான் உங்களோட எண்ணத்தின் அறிவின் பதிவில் இயங்கிட்டு இருக்கிறது. இதை தேடி தான் நீங்கள் ஊர் ஊராக நாடு நாடாக அலைஞ்சிட்ருக்கிறீங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் தேடி பாருங்க, உங்களை நீங்கள் மாத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நல்லதும் கெட்டதும் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. உங்களுக்கு யாரும் மற்றவர்கள் சூனியம் வைக்கவே இல்லை, உங்களுக்கு நீங்கள் தான் வச்சுக்கிறீங்க. நீங்கள் தான் இவங்க நல்லவங்க, நீங்கள் தான் இவங்களை கெட்டவங்கன்னு பிரித்து பார்த்துக்கிறீங்க. இதோட அடிப்படையில் இதே பார்வையில் நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு பாதிப்பு தான். அப்போது நல்லவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், கெட்டவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்னு அடுத்தது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஏன்னா நல்லதும் கெட்டதும் நீங்கள் தான் பிரித்து பார்க்குறீங்க. அதன் அடிப்படையில் தான் உங்களோட பேச்சே இருக்கும். நல்லவங்க கிட்ட போய் எடுத்தெறிஞ்சு பேச மாட்டீங்க. அதே உங்களுக்கு யார் இடித்துரைக்கிறாங்களோ, யார் உங்களை வழி நடத்துகிறாங்களோ, யார் உங்கள் மேல் அக்கறைப்படுகிறார்களோ அவர்கள்தான் உங்களை வழி உங்களோட வளர்ச்சியை விரும்புபவர்கள். யார் உங்களை அன்பாக பேசுகிறார்களோ அவர்களினால் நீங்கள் பாதிப்படைவீர்கள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களோட ஏஜ் இப்போ என்னவோ அதிலிருந்து குறைந்தது பத்து ஆண்டுகள் ஆகும். அப்போ தான் நீங்கள் இன்றைக்கி சொல்லக்கூடிய இன்றைக்கி இந்த கேட்கக்கூடிய தகவல் அன்னைக்கு உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அன்றே இதை கேட்டோம் அல்லவா அப்படின்னு சொல்லி. அப்போது நல்லதும் கெட்டதும் பிரித்து பார்க்கறது நீங்கள் தான், பிடிச்சது பிடிக்காதுன்னு பிரித்து பார்க்கறது நீங்கள் தான். இயற்கையோட நியூட்ராக நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஜெயிக்க முடியும். எதையுமே ஏற்றுக்கொள்ளும் தன்மைக்கு வாங்க, புரிந்து கொள்ளும் தன்மைக்கு வாங்க, பிரித்து பார்த்து செயல்படும் எண்ணத்துக்கு வாங்க. அப்போ நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். முன்னேற்றம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இதை தவிர்த்து விட்டு எனக்கு நல்லவங்க நல்லது பண்ணிட்டாங்க, கெட்டவங்க கெட்டது பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் வட்டத்தை போட்டுட்டு சுற்றுறதுனால உங்களுக்கு யாருக்கும் பயனில்லை. உங்களுக்கும் பாதிப்பு, உங்களுடன் இருப்பவர்களுக்கும் பாதிப்பு. இதற்கான உளவியல் பகுப்பாய்வு, ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான வழிகாட்டுதல் சிகிச்சைகள் தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.